எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் மக்கள் கொடூரமான அடிமைகளாக ஒடுக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களின் வலியும் வேதனையும் அழுகுரலும் வானை தொட்டது. அவர்களை மீட்க தேவன் மோசே என்பவரை தெரிந்தெடுத்தார். ஆனால் எகிப்தின் மன்னன் பார்வோன் அவ்வளவு எளிதாக அவர்களை விடவில்லை. அவன் முரண்டு பிடித்த போது எகிப்தின் மீது பத்து பயங்கரமான வாதைகள் வந்தன. இறுதியில் தன் நாட்டு மக்களின் உயிரை காக்க பார்வோன் இஸ்ரவேலர்களை போக அனுமதித்தான். ஆனா நிஜமான போராட்டம் அங்கதான் ஆரம்பிச்சது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இதுல ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு. இப்படிப்பட்ட இன்னும் பல ஆச்சரியமான பைபிள் உண்மைகளை தெரிஞ்சுக்க நம்ம Bible Neram சேனலை தொடர்ந்து பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்கள் தங்கள் ஆடு மாடுகள் மற்றும் உடைமைகளுடன் எகிப்தின் எல்லையை கடந்து கொண்டிருந்தனர். அவர்களின் முகத்தில் நீண்ட கால அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி சில மணி நேரங்களிலேயே பேரச்சமாக மாறியது. தூரத்தில் அடிவானத்தில் புழுதி படலம் கிளம்புவதைக் கண்டனர். நிலமே அதிரும் சத்தம் கேட்டது. பார்வோன் மன்னன் மனம் மாறி தன் வலிமை மிக்க அறுநூறு சிறந்த தேர்ப்படைகளோடும் ஆயிரக்கணக்கான குதிரை வீரர்களோடும் அவர்களை துரத்தி வந்து கொண்டிருந்தான். இஸ்ரவேலர்கள் திகைத்து போயினர். முன்னால் சீறி பாயும் செங்கடல், இடது மற்றும் வலது புறங்களில் உயரமான மலைகள், பின்னால் தங்களை கொல்லத் துடிக்கும் எகிப்திய இராணுவம். மக்கள் அலறினார்கள். எகிப்தில் எங்களுக்கு கல்லறைகள் இல்லையா? எங்களை வனாந்தரத்தில் சாகடிக்கவா இங்கே அழைத்து வந்தாய் என்று மோசேயை பார்த்து ஆக்ரோஷமாக கத்தினார்கள். மக்கள் பதற்றம் அடைந்தாலும் மோசே அசையாமல் நின்றார். அவர் மக்களை நோக்கி கம்பீரமாக முழங்கினார். பயப்படாதிருங்கள், நின்று பாருங்கள். இன்று தேவன் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை காண்பீர்கள். இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றென்றும் காண மாட்டீர்கள். தேவன் உங்களுக்காக போர் செய்வார், நீங்கள் அமைதியாயிருங்கள். அப்பொழுது வானத்திலிருந்து வந்த மேகஸ்தம்பம் இஸ்ரவேலர்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் நடுவே வந்து நின்றது. அது எகிப்தியர்களுக்கு பெரும் இருளாகவும் இஸ்ரவேலர்களுக்கு வெளிச்சமாகவும் இருந்தது. இதனால் எகிப்திய இராணுவத்தால் இஸ்ரவேலர்களை நெருங்க முடியவில்லை. இறைவனின் கட்டளைப்படி மோசே கரையை நோக்கி நடந்து சென்று தன் கையில் இருந்த கோலை செங்கடலுக்கு மேலாக நீட்டினார். உடனே ஒரு பலமான கீழ்காற்று இரவு முழுவதும் வீசியது. ஆழ்கடலில் ஒரு மகா அதிசயம் நிகழ்ந்தது. நீர் நிலை குலைந்தது. அலைகள் மலைகளைப் போல இருபுறமும் எழும்பி ஒரு பெரும் மதில் போல நின்றன. கடலின் நடுவே ஒரு அகலமான உலர்ந்த பாதை உருவானது. சேறு கூட இல்லாமல் தரை காய்ந்து போயிருந்தது. கோடிக்கணக்கான டன் எடையுள்ள கடல் நீர் ஏதோ கண்ணுக்கு தெரியாத சுவரால் தடுக்கப்பட்டது போல நின்றது.
மக்கள் பிரமிப்புடன் அந்த பாதை வழியாக நடக்கத் தொடங்கினர். இருபுறமும் தண்ணீரின் பெரும் சுவர்கள், அதன் வழியே கடலுக்குள் இருக்கும் உயிரினங்கள் தெரிந்து கொண்டிருக்க இலட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பாக மறுகரைக்கு சென்றனர். விடியற் காலையில் இஸ்ரவேலர்கள் ஏறக்குறைய மறுகரையை நெருங்கிக் கொண்டிருந்த போது மேகஸ்தம்பம் விலகியது. பாரோவும் அவனது இராணுவமும் இஸ்ரவேலர்கள் கடல் நடுவே பாதையில் செல்வதைக் கண்டு ஆவேசத்துடன் அதே பாதைக்குள் புகுந்தனர். எகிப்திய தேர்கள் கடலின் நடுப்பகுதிக்கு வந்தபோது தேவன் அவர்களின் ரதங்களின் சக்கரங்கள் கழன்று ஓடச் செய்தார். மணலில் தேர்கள் சிக்கிக் கொண்டன. இஸ்ரவேலர்களுக்காக தேவன் போர் செய்கிறார், நாம் ஓடிப்போவோம் என்று எகிப்திய வீரர்கள் பயந்து கத்தினார்கள். ஆனால் அதற்குள் காலம் கடந்துவிட்டது. மறுகரையில் நின்றிருந்த மோசேயிடம் தேவன், உன் கையை திரும்பவும் கடலின் மேல் நீட்டு என்றார். மோசே நீட்டியதும் மலை போல நின்றிருந்த நீர் மதில் உடைந்தது. சீறி பாய்ந்து வந்த அலைகள் திகைத்து நின்ற எகிப்திய இராணுவத்தை ஒட்டுமொத்தமாக மூழ்கடித்தன. ஒரு வீரர் கூட உயிர் பிழைக்கவில்லை. மறுநாள் காலை எகிப்தியரின் உடல்களும் ஆயுதங்களும் கரையில் ஒதுங்கி கிடந்தன. இஸ்ரவேல் மக்கள் தாங்கள் உண்மையாகவே விடுதலை பெற்றதை உணர்ந்தனர். மோசேயின் சகோதரி மிரியாம் தம்புரு எடுத்து பாட மக்கள் அனைவரும் நடனமாடி இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். பல நூற்றாண்டுகள் நீடித்த அடிமைத்தனம் அந்த செங்கடலோடு முடிவுக்கு வந்தது. செங்கடலை கடந்து மாபெரும் வெற்றி பாடலை பாடி முடித்த இஸ்ரவேல் மக்கள் இப்போது சூர் எனும் வனாந்தரத்திற்குள் நுழைகிறார்கள். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, தொடர்ந்து மூன்று நாட்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் பயணம் செய்கிறார்கள். கையில் வைத்திருந்த தண்ணீர் தீர்ந்துவிட்டது. குழந்தைகளின் அழுகுரல், முதியவர்களின் தவிப்பு, கால்நடைகளின் சோர்வு என அந்த இடமே போர்க்களம் போல காட்சியளித்தது. எங்கு தேடியும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. மூன்றாம் நாள் தூரத்தில் ஒரு நீர்நிலையை கண்டதும் மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். தண்ணீர், தண்ணீர் என்று கத்திக் கொண்டு ஓடினார்கள். ஆனால் அந்த தண்ணீரை அள்ளி வாயில் வைத்த அடுத்த நொடியே முகத்தை சுளித்து துப்பினார்கள். அந்த நீர் விஷத்தைப் போல கசப்பாக இருந்தது. குடிப்பதற்கு சிறிதும் தகுதியற்றதாக இருந்தது. அந்த இடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. மாரா என்றால் கசப்பு என்று பொருள்.
மகிழ்ச்சி அப்படியே ஆத்திரமாக மாறியது. மக்கள் மோசேயை சூழ்ந்து கொண்டார்கள். நாங்கள் எதை குடிப்போம்? எங்களை கொல்வதற்காகவா இங்கே கூட்டி வந்தாய் என்று மோசேயை நோக்கி ஆக்ரோஷமாக குறை கூறத் தொடங்கினார்கள். மக்கள் கல்லெறியும் நிலைக்கு வந்தபோதும் மோசே அவர்கள் மேல் கோபப்படவில்லை. அவர் அமைதியாக தேவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். ஆண்டவரே, இந்த மக்களின் தாகத்தை தீர்க்க என்ன வழி என்று கதறினார். அப்பொழுது தேவன் அவருக்கு ஒரு விசித்திரமான தீர்வை காட்டினார். அங்கே நின்று கொண்டிருந்த ஒரு குறிப்பிட்ட மரத்தை மோசேக்கு சுட்டி காட்டினார். இறைவன் காட்டிய அந்த மரத்தை துண்டித்து அந்த பெரிய நீர்நிலையில் மோசே போட்டார். மக்கள் அனைவரும் இமைக்காமல் அதையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த மரம் தண்ணீருக்குள் விழுந்த அடுத்த வினாடி அங்கே ஒரு வேதியியல் மாற்றம் அல்ல, ஒரு தெய்வீக மாற்றம் நிகழ்ந்தது. அந்த தண்ணீரின் கசப்பு தன்மை முற்றிலும் மறைந்து அது தேனை விட இனிப்பான மதுரமான நீராக மாறியது. மோசே, இப்போது குடியுங்கள் என்றார். மக்கள் ஆச்சரியத்துடன் தண்ணீரை அள்ளி பருகினார்கள். கசப்பினால் மரண பயத்தில் இருந்த மக்களுக்கு அந்த தண்ணீர் வாழ்வை கொடுத்தது. இந்த அற்புதத்திற்கு பிறகு தேவன் அவர்களுக்கு ஒரு சட்டத்தை கொடுத்தார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்தால் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று வாக்கு அளித்தார். கசப்பான வாழ்க்கையையும் மதுரமான ஆசீர்வாதமாக மாற்ற தேவனாலே முடியும் என்பதற்கு மாரா ஒரு மிகப்பெரிய சாட்சியாக அமைந்தது. செங்கடல் பிளப்பு, மாராவின் இனிப்பான நீர் என அடுத்தடுத்த அற்புதங்களை பார்த்தும் மக்கள் திருப்தி அடையவில்லை. எகிப்தை விட்டு புறப்பட்டு சுமார் ஒரு மாதமாகி இருந்தது. அவர்கள் கொண்டு வந்திருந்த மாவு மற்றும் தானியங்கள் தீர்ந்துவிட்டன. பசி வயிற்றை கிள்ளிய போது அவர்கள் மோசேயை நோக்கி மீண்டும் முறுமுறுக்கத் தொடங்கினார்கள். நாங்கள் எகிப்திலேயே செத்திருக்கலாமே, அங்கே இறைச்சி பானை அருகில் உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டோமே. எங்களை இந்த பட்டினியால் சாகடிக்கவா இந்த வனாந்தரத்திற்கு கூட்டி வந்தாய் என்று மோசேயையும் ஆரோனையும் நிந்தித்தனர். மக்களின் நன்றியற்ற குணம் தெரிந்தும் தேவன் அவர்கள் மேல் இரக்கம் கொண்டார். தேவன் மோசேயிடம், மாலையில் நீங்கள் இறைச்சியை சாப்பிடுவீர்கள், காலையில் அப்பத்தினால் திருப்தி அடைவீர்கள் என்று வாக்கு கொடுத்தார். அதே போல அன்று மாலை ஒரு அதிசயம் நடந்தது. எங்கிருந்தோ ஆயிரக்கணக்கான காடை பறவைகள் கூட்டமாக பறந்து வந்து இஸ்ரவேலர்கள் தங்கியிருந்த பாளையம் முழுவதும் வந்து விழுந்தன. மக்கள் அந்த இறைச்சியை பிடித்து தங்கள் பசியை தீர்த்து கொண்டனர்.
உண்மையான ஆச்சரியம் அடுத்த நாள் அதிகாலையில்தான் காத்திருந்தது. மக்கள் கூடாரத்தை விட்டு வெளியே வந்தபோது நிலத்தின் மேல் பனி பெய்திருந்தது. அந்த பனி விலகிய போது வனாந்தரத்தின் தரை முழுவதும் மல்லிகை பூ போல வெண்மையாகவும் உறைந்த பனிக்கட்டி போன்றும் ஒரு மெல்லிய பொருள் கிடந்தது. மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து மன்னா என்று கேட்டுக்கொண்டனர். எபிரேய மொழியில் மன்னா என்றால் இது என்ன என்று பொருள். அவர்களுக்கு அது என்னவென்றே தெரியவில்லை. அப்பொழுது மோசே, தேவன் உங்களுக்கு உணவாக கொடுத்த அப்பம் இதுவே என்றார். இந்த மன்னா எப்படி இருந்தது தெரியுமா? இது கொத்துமல்லி விதை போல வெண்மையாகவும் இதன் ருசி தேன் கலந்த பணியாரத்தைப் போல இனிப்பாகவும் இருந்தது. மக்கள் இதை சேகரித்து அரைத்து அல்லது இடித்து அப்பங்களாக சுட்டு சாப்பிட்டனர். இதில் சில ஆச்சரியமான விதிமுறைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் அன்றைய தினத்திற்கு தேவையானதை மட்டுமே சேகரிக்க வேண்டும். அடுத்த நாளுக்காக சேர்த்து வைத்தால் அதில் புழுக்கள் பிடித்து நாற்றம் எடுத்தது. இன்றைய தேவையை இறைவன் என்று சந்திப்பார் என்பதற்கான பாடம். சூரியன் பலமாக உதித்து வெயில் ஏற ஏற நிலத்தில் கிடந்த மன்னா தானாகவே உருகி மறைந்துவிடும். எனவே விடியற் காலையிலேயே மக்கள் இதை சேகரிக்க வேண்டும். ஆறாம் நாள் மட்டும் மக்கள் இரண்டு நாட்களுக்கு தேவையானதை சேகரிக்க வேண்டும். ஓய்வு நாளில் ஏழாம் நாள் மன்னா பெய்யாது. ஆச்சரியமாக ஆறாம் நாள் சேகரித்து வைத்த மன்னா மட்டும் மறுநாள் கெட்டுப்போகாமல் அப்படியே இருந்தது. இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்தின் எல்லைக்குள் நுழைந்து அந்த தேசத்தின் தானியங்களை சாப்பிடும் வரை, அதாவது சரியாக நாற்பது ஆண்டுகள், ஒரு நாள் கூட தவறாமல் இந்த வானத்து அப்பம் அவர்களுக்கு கிடைத்தது. உலக வரலாற்றிலேயே ஒரு பெரும் கூட்டத்திற்கு இத்தனை ஆண்டுகள் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட முறையில் உணவு கிடைத்த நிகழ்வு இது ஒன்றுதான். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட மூன்றாம் மாதத்தில் சீனாய் வனாந்தரத்தை அடைந்து அந்த பிரம்மாண்டமான மலை அடிவாரத்தில் கூடாரமிட்டனர். அந்த மலை முழுவதிலும் கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கியது. மலையிலிருந்து புகை எழும்பியது, மின்னல்கள் வெட்டின, இடி முழக்கங்கள் கேட்டன, எக்காள சத்தம் அதிர்ந்தது. மக்கள் பயந்து நடுங்கினர். இறைவன் மோசேயை மட்டும் மலை உச்சிக்கு வருமாறு அழைத்தார். மோசே மலை உச்சிக்கு சென்றார். அங்கே நாற்பது பகலும் நாற்பது இரவும் உணவு தண்ணீரின்றி இறைவனோடு தங்கியிருந்தார். அங்கேதான் தேவன் தம்முடைய விரலால் இரண்டு கற்பலகைகளில் பத்து கட்டளைகளை எழுதி மோசேயிடம் கொடுத்தார். இது வெறும் இஸ்ரவேலர்களுக்கானது மட்டுமல்ல, மனித குலம் முழுமைக்கும் நீதியையும் ஒழுக்கத்தையும் போதிக்கும் அடிப்படையான சட்டங்களாக அமைந்தது.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர நாளாகிக் கொண்டே இருந்ததால் கீழே இருந்த மக்கள் பொறுமை இழந்தனர். இந்த மோசேயுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. எங்களை வழிநடத்த தெய்வங்களை உருவாக்குங்கள் என்று ஆரோனிடம் முறையிட்டனர். பயந்து போன ஆரோன் மக்களிடம் இருந்த பொன் ஆபரணங்களை வாங்கி உருக்கி ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கினார். மக்கள் அதை சுற்றி ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் எங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்த தெய்வம் இதுதான் என்று சொல்லி பலியிட்டனர். மலையின் மேலே இருந்த இறைவனுடைய கண்கள் இதை பார்த்தன. அவர் மோசேயிடம் சொன்னார், மோசேயே, நீ எகிப்திலிருந்து அழைத்து வந்த உன் மக்கள் கெட்டுப்போனார்கள். நான் அவர்களுக்கு காட்டிய வழியை விட்டு சீக்கிரமாய் விலகிவிட்டார்கள். அவர்கள் ஒரு கடினமான பிடரியுள்ள மக்கள். இறைவனின் கோபம் ஒரு காட்டுத் தீயைப் போல எரியத் தொடங்கியது. அவர் மோசேயிடம் ஒரு அதிரடியான வார்த்தையை சொன்னார். மோசேயே, என்னை விட்டுவிடு. என் கோபம் அவர்கள் மேல் மூளட்டும். நான் அவர்களை நிர்மூலமாக்கிவிட்டு உன்னை கொண்டு ஒரு பெரிய ஜாதியை உருவாக்குவேன். ஒரு சாதாரண மனிதராக இருந்திருந்தால், சரி இறைவா, இவர்களை அழித்துவிட்டு என்னை உயர்த்துங்க என்று சொல்லியிருப்பார். ஆனால் மோசே ஒரு உண்மையான தலைவனாக திகழ்ந்தார். அவர் இறைவனின் பாதத்தில் விழுந்து கெஞ்சினார். ஆண்டவரே, நீர் உமது மக்களை அழித்தால் எகிப்தியர்கள் என்ன சொல்வார்கள்? தன் மக்களை காப்பாற்ற முடியாமல் வனாந்தரத்தில் அழிக்கவே அவர்களை கூட்டி வந்தான் என்று உம்மை பரியாசம் செய்வார்களே. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு நீர் கொடுத்த சத்தியத்தை நினைத்துப் பாரும். அவர்கள் வம்சத்தை பெருகச் செய்வேன் என்று சொன்னீரே. மோசேயின் இந்த தன்னலமற்ற அன்பைக் கண்டு இறைவன் மனம் இறங்கி அவர்கள் மேல் வரவிருந்த பெரும் அழிவை தற்காலிகமாக நிறுத்தினார். மோசே தன் கையில் அந்த புனிதமான கற்பலகைகளை ஏந்தி மலையிலிருந்து இறங்கினார். யோசுவா அவரோடு வந்தார். மலையடிவாரத்தை நெருங்கிய போது மக்கள் கன்றுக்குட்டியை சுற்றி ஆடிக்கொண்டிருந்ததை பார்த்து மோசேயின் இரத்தம் கொதித்தது. அவரால் தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இறைவன் தன் கைகளால் செதுக்கிய அந்த புனிதமான கற்பலகைகளை மலையடிவாரத்தில் வீசி எறிந்து உடைத்தார். அந்த ஒப்பந்தம் முறிந்துவிட்டது என்பதை அவர் மக்களுக்கு உணர்த்தினார். அந்த பொன் கன்றுக்குட்டியை தீயிட்டு எரித்து அதை பொடியாக்கி தண்ணீரில் கலந்து மக்களுக்கே குடிக்க கொடுத்தார். மக்கள் செய்த பாவம் மிகப்பெரிய தண்டனையை தேடி தந்தது. மக்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அழுது புலம்பினர். மோசே மீண்டும் மக்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசினார். இந்த மக்களை மன்னிக்காவிட்டால் என் பெயரை உமது புத்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் என்று கதறினார். தேவன் இறங்கி வந்து அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கினார். மீண்டும் மோசே மலையேறிச் சென்று முந்தின பலகைகளைப் போலவே புதிய பலகைகளில் பத்து கட்டளைகளை பெற்று வந்தார்.
இந்த முறை அவர் மலையிலிருந்து இறங்கி வரும்போது இறைவனோடு பேசியதால் அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அந்த பிரகாசத்தை தாங்க முடியாமல் மக்கள் அஞ்சினர். அதனால் மோசே தன் முகத்தில் ஒரு திரையை போட்டுக்கொள்ள வேண்டியிருந்தது. அந்த கற்பலகைகளை பாதுகாப்பதற்காக ஒரு உடன்படிக்கை பெட்டி செய்யப்பட்டது. அதன் பிறகு அந்த நாற்பது ஆண்டு கால பயணத்தில் அந்த பெட்டியும் அதிலிருந்த சட்டங்களுமே இஸ்ரவேலர்களின் மையப்புள்ளியாக அமைந்தது. தேவன் தங்குவதற்காக ஒரு நடமாடும் ஆலயத்தை வாசஸ்தலம் செய்ய மோசேக்கு கட்டளையிட்டார். மக்கள் தங்கம், வெள்ளி, விலையுயர்ந்த துணிகளை கொடுத்தனர். பெசலெயேல், அகோலியாப் என்ற கலைஞர்கள் அதை உருவாக்கினர். வாசஸ்தலம் கட்டி முடிக்கப்பட்ட போது தேவனுடைய மேகம் அதை நிரப்பியது. சீனாய் மலையில் சட்டங்களை பெற்று வாசஸ்தலத்தை கட்டி முடித்த பின் இஸ்ரவேலர்கள் பெரும் உற்சாகத்துடன் கானான் தேசத்தின் வாசலான காதேஸ் பர்பேயா என்ற இடத்திற்கு வந்தனர். எகிப்திலிருந்து புறப்பட்டு சில மாதங்களே ஆகியிருந்தது. மோசே ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒரு தலைவராக மொத்தம் பன்னிரண்டு பேரை தேர்ந்தெடுத்தார். அவர்களில் யோசுவாவும் காலேபும் அடக்கம். அவர்களுக்கு தரப்பட்ட கட்டளை, தேசத்திற்குள் சென்று பாருங்கள், அங்கிருக்கும் மக்கள் பலமானவர்களா, பலவீனமானவர்களா, பட்டணங்கள் எப்படி இருக்கின்றன, நிலம் செழிப்பானதா, அங்கிருந்து சில பழங்களை கொண்டு வாருங்கள். அவர்கள் நாற்பது நாட்கள் தேசம் முழுவதும் சுற்றி பார்த்தனர். அங்கிருந்த ஏஸ்கோல் பள்ளத்தாக்கில் ஒரு திராட்சை குலையை வெட்டினார்கள். அது எவ்வளவு பெரியதாக இருந்தது என்றால், அதை இரண்டு பேர் ஒரு தடியின் இருபுறமும் சுமந்து வர வேண்டியிருந்தது. வேவுகாரர்கள் பாளையத்திற்கு திரும்பிய போது மக்கள் அனைவரும் ஆவலுடன் சூழ்ந்து கொண்டனர். தேவன் சொன்னது போலவே தேசம் பாலும் தேனும் ஓடுகிற செழிப்பான தேசம்தான், இதோ அதன் பழங்கள் என்று காட்டினார்கள். ஆனால் அங்கே இருப்பவர்கள் ராட்சதர்கள், ஏனாக்கியர். அவர்கள் முன்னால் நாம் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோம். அவர்கள் பட்டணங்கள் பிரம்மாண்டமான மதில்களால் சூழப்பட்டவை. நம்மால் அவர்களை ஜெயிக்கவே முடியாது என்று பயங்கரமான செய்தியை பரப்பினார்கள். யோசுவா காலேப் மக்களை அமைதிப்படுத்தி, நாம் இப்போதே போய் அதை சுதந்தரிப்போம், நம்மால் அது முடியும் என்று கூவினான். ஆனால் அந்த பத்து பேர் காலேபின் பேச்சை அடக்கிவிட்டனர். வேவுகாரர்களின் பேச்சை கேட்ட மக்கள் பெரும் சத்தமிட்டு அழத் தொடங்கினார்கள். நாங்கள் எகிப்திலே செத்திருக்கலாமே, எங்களை வாளால் மடியச் செய்யவா தேவன் இங்கு கொண்டு வந்தார்? வாருங்கள், நமக்கென்று ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு மீண்டும் எகிப்திற்கே போவோம் என்று பேசிக்கொண்டார்கள். அவர்கள் இருவரும் மக்களின் முன்பாக தாரை விழுந்து கிடந்தனர். யோசுவாவும் காலேபும் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டு, அந்த தேசம் மிகவும் நல்லது, கர்த்தர் நம்மோடு இருந்தால் நாம் பயப்பட தேவையில்லை என்று கெஞ்சினார்கள். மக்கள் யோசுவாவையும் காலேபையும் கல்லெறிந்து கொல்ல துணிந்தனர். திடீரென்று தேவனுடைய மகிமை வாசஸ்தலத்தில் தோன்றியது. தேவன் மோசேயிடம், இந்த மக்கள் எவ்வளவு காலம் என்னை அவமதிப்பார்கள்? இவர்களை ஒரு கொள்ளை நோயால் அழித்துவிட்டு உன்னை இவர்களை விட பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஆனால் மோசே மீண்டும் ஒரு முறை மக்களுக்காக பரிந்து பேசினார். ஆண்டவரே, நீர் இவர்களை அழித்தால் இவர்களை கானானுக்கு கொண்டு போக முடியாமல் தான் வனாந்தரத்தில் கொன்று போட்டார் என்று எகிப்தியர்கள் பேசுவார்களே, உம்முடைய கிருபையினால் இவர்களை மன்னியும். மோசேயின் வேண்டுதலுக்காக தேவன் அவர்களை மன்னித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தார். எகிப்தின் அற்புதங்களைக் கண்டும் என்னை நம்பாத இருபது வயதுக்கு மேற்பட்ட யாரும் கானானை காண மாட்டார்கள். நாங்கள் சாவோம் என்று நீங்கள் பயந்த உங்கள் பிள்ளைகளை நான் உள்ளே கொண்டு போவேன். நீங்கள் தேசத்தை வேவு பார்த்த நாற்பது நாட்களின் கணக்கின்படி ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு ஆண்டாக நாற்பது வருடம் வனாந்தரத்தில் அலைந்து உங்கள் அக்கிரமங்களை சுமப்பீர்கள். விசுவாசம் காட்டிய யோசுவா மற்றும் காலேப் மட்டுமே கானானுக்குள் நுழைவார்கள். இந்த சம்பவம்தான் மோசேயின் மனதை மிகவும் பாதித்தது. தன் கண் முன்னாலேயே ஒரு முழு தலைமுறை மரிப்பதை பார்க்க வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். இந்த நாற்பது ஆண்டுகால அலைச்சலில்தான் மக்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள தேவன் மன்னா மற்றும் மேகஸ்தம்பம் மூலம் அவர்களை பராமரித்தார். இஸ்ரவேல் மக்கள் நாற்பது ஆண்டுகால வனாந்தர பயணத்தின் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காதேஸ் என்னும் இடத்திற்கு வருகிறார்கள். அங்கே மோசேயின் சகோதரி மீரியாம் மரிக்கிறாள். அந்த துக்கத்தில் இருக்கும் போதே மக்களுக்கு ஒரு பெரிய சோதனை வருகிறது. அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. மக்கள் மீண்டும் பழையபடி மாறுகிறார்கள். அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக கூடி சண்டையிடுகிறார்கள். எங்கள் சகோதரர் கர்த்தருக்கு முன்பாக மரித்தபோது நாங்களும் மரித்திருந்தால் நலமாயிருக்குமே. எங்களை சாகடிப்பதற்காகவா இந்த வனாந்தரத்திற்கு அழைத்து வந்தீர்கள்? இங்கே அத்தி மரம் இல்லை, திராட்சை இல்லை, மாதுளை இல்லை, குடிக்க தண்ணீரும் இல்லையே என்று கத்துகிறார்கள். மக்களின் கோபத்தை கண்டு மோசேவும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலுக்கு சென்று முகம் குப்புற விழுகிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு தோன்றுகிறது. மோசேயே, நீ உன் கோலை எடுத்துக்கொண்டு உன் சகோதரன் ஆரோனுடன் சபையை கூட்டி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அந்த கன்மலையை பார்த்து பேசு.
அப்போது அது தண்ணீரை தரும். கர்த்தர் பேசு என்றுதான் சொன்னார், அடி என்று சொல்லவில்லை. மோசே நாற்பது ஆண்டுகளாக இந்த மக்களின் முறுமுறுப்பை தாங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த முறை தன் சகோதரியின் மரண துக்கமும் மக்களின் இடைவிடாத புகார்களும் அவரை மிகுந்த எரிச்சலுக்குள்ளாக்குகின்றன. மோசே கோலை எடுத்துக்கொண்டு கன்மலையின் முன் நிற்கிறார். ஆனால் அவர் கர்த்தர் சொன்னபடி கன்மலையிடம் பேசவில்லை. மாறாக மக்களை பார்த்து ஆத்திரமாக கத்துகிறார். கலகக்காரரே, கேளுங்கள், உங்களுக்கு இன்று கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீரை வரப்பண்ணுவோமோ? மிகுந்த ஆத்திரத்தில் தனது கோலால் அந்த கன்மலையை இரண்டு முறை பலமாக அடிக்கிறார். மோசே தப்பு செய்திருந்தாலும் கர்த்தர் மக்கள் மேல் கொண்ட இரக்கத்தினால் அற்புதத்தை செய்கிறார். கன்மலையிலிருந்து தண்ணீர் ஆறாக பாய்ந்து வருகிறது. லட்சக்கணக்கான மக்களும் அவர்களுடைய ஆடு மாடுகளும் தாகம் தீர குடிக்கிறார்கள். பாளையமே மகிழ்ச்சியில் திளைக்கிறது. மக்கள் தண்ணீரை தாகத்துடன் குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு பயங்கரமான அமைதி நிலவுகிறது. கர்த்தர் மோசேயிடமும் ஆரோனிடமும் பேசுகிறார். மகிழ்ச்சியான அந்த தருணம் மோசேக்கு துக்கமான தருணமாக மாறுகிறது. கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்கிறார், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படிக்கு என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையை நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திற்குள் கானான் நீங்கள் கொண்டு போவதில்லை. அந்த இடத்திற்கு மேரிபா என்று பெயரிடப்பட்டது. மேரிபா என்றால் வாக்குவாதம் என்று பொருள். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரோடே வாக்குவாதம் பண்ணினதாலும் கர்த்தர் அவர்கள் நடுவே தம்மை பரிசுத்தம் பண்ணினதாலும் இந்த பெயர் வந்தது. மோசே கர்த்தரிடம் பல முறை கெஞ்சுகிறார். ஆண்டவரே, ஒரே ஒரு முறை நான் அந்த நல்ல தேசத்தை பார்க்க அனுமதிக்கும் என்று கேட்கிறார். ஆனால் கர்த்தர், இது போதும், இனி இதை குறித்து என்னோடு பேசாதே என்று கூறிவிடுகிறார். ஒரு தலைவனாக தன் வாழ்நாள் முழுவதும் எதற்காக உழைத்தாரோ அந்த இலக்கை அடைய முடியாமல் போனது மோசேயின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகமாக அமைந்தது. வனாந்தரத்தின் நாற்பது ஆண்டு கால அலைச்சல் முடிவுக்கு வருகிறது. எகிப்திலிருந்து வந்த பழைய தலைமுறை அழிந்து இப்போது புதிய இளைய தலைமுறை யோர்தான் நதிக்கரையில் மோவாப் சமவெளியில் நிற்கிறது. மோசேக்கு இப்போது நூற்று இருபது வயது. ஆனால் வேதம் சொல்கிறது, அவன் கண் மங்கவில்லை, அவன் பெலன் குறையவில்லை. அவர் ஒரு குன்றின் மேல் நின்று தன் முன்னால் நிற்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களை பார்க்கிறார். அவர்கள் கானானுக்குள் நுழைய துடிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் வரலாறும் சட்டங்களும் தெரியாது.
மோசே அவர்களை நோக்கி பேசத் தொடங்குகிறார். மக்களே, உங்கள் பிதாக்கள் செய்த தவறுகளை நீங்கள் செய்யாதீர்கள். கர்த்தர் உங்களை செங்கடலில் எப்படி காப்பாற்றினார், வனாந்தரத்தில் எப்படி மன்னா தந்து போதித்தார் என்பதை மறந்துவிடாதீர்கள். அவர்களுக்கு முன்னால் இரண்டு பாதைகளை வைக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அவரை விட்டு விலகி அந்நிய தேவர்களை வணங்கினால் சாபம் வரும். இதோ, ஜீவனையும் மரணத்தையும் உங்களுக்கு முன் வைத்திருக்கிறேன், ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். தனது நேரம் முடிந்துவிட்டது என்பதை மோசே அறிகிறார். அவர் யோசுவாவை அழைத்து மக்கள் முன்னால் நிறுத்துகிறார். மோசே தன் கைகளை யோசுவாவின் மேல் வைத்து கர்த்தருடைய ஆவியினால் அவனை அபிஷேகம் செய்கிறார். யோசுவாவே, பலங்கொண்டு திடமனதாயிரு, பயப்படாதே, கலங்காதே, கர்த்தர் உன்னோடு இருப்பார், நீயே இந்த ஜனங்களை வழிநடத்தி செல்வாய் என்று ஆசீர்வதிக்கிறார். மக்கள் எல்லாரிடமிருந்தும் விடை பெற்றுக் கொண்டு மோசே தனியாக நேபோ மலைக்கு ஏறுகிறார். அந்த முதியவர் மெல்ல மெல்ல மேலே ஏறும்போது கீழே இருக்கும் ஜனங்கள் கண்ணீரோடு அவரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மலையின் உச்சிக்கு பிஸ்கா சிகரம் சென்றதும் கர்த்தர் மோசேக்கு ஒரு அற்புதமான காட்சியை தருகிறார். வடக்கே தான் வரைக்கும், மேற்கே பெருங்கடல் வரைக்கும், தெற்கே எரிகோ பள்ளத்தாக்கு வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த கானான் தேசத்தையும் கர்த்தர் அவருக்கு காட்டுகிறார். மோசேயே, இதோ பார், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நான் தருவதாக வாக்களித்த தேசம் இதுதான். உன் கண்களால் இதை பார்க்கும்படி செய்தேன். ஆனால் நீ அங்கே போவதில்லை. அங்கே அந்த மலை உச்சியில் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரிக்கிறார். மனிதர்கள் யாரும் மோசேயை அடக்கம் செய்யவில்லை. கர்த்தரே இறங்கி வந்து மோசேயை அடக்கம் செய்தார். மர்மம்: அவர் அடக்கம் செய்யப்பட்ட பள்ளத்தாக்கு எது என்பது இன்று வரை எந்த மனிதனுக்கும் தெரியாது. ஒருவேளை தெரிந்திருந்தால் மக்கள் அந்த இடத்தையே ஒரு சிலையாக மாற்றி வணங்கியிருப்பார்கள் என்பதால் தேவன் அதை மறைத்து விட்டார். மோசே திரும்பி வராததைக் கண்டு இஸ்ரவேல் மக்கள் அவர் மரித்து விட்டார் என்பதை உணர்கிறார்கள். மோவாப் சமவெளியில் மக்கள் முப்பது நாட்கள் மோசேயிற்காக அழுது துக்கம் கொண்டாடுகிறார்கள். இஸ்ரவேலில் மோசேக்கு ஒப்பான ஒரு தீர்க்கதரிசி அதன் பின் எழும்பவில்லை. முப்பது நாட்கள் முடிந்ததும் யோசுவா எழுந்து நின்றார். மோசே கொடுத்த அதே தைரியத்துடன், புறப்படுங்கள், யோர்தானை கடப்போம் என்று கட்டளையிடுகிறார்.